Hello மக்களே, இன்றைக்கி என் குலதெய்வம் கோயிலில் ஃபங்க்ஷனு, அதனால சொல்லியிருந்தாங்க. அதனால வேலைகள் இருந்தாலுமே அந்த வேலையை நிறுத்திட்டு குலதெய்வம் கோயிலுக்குங்கும் போது கண்டிப்பாக நாங்கள் கம்பல்சரியாக போயிடுவோம். கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போது இது வந்து என்னோட ரெண்டாவது பையனுக்கு கம்பல்சரி இது தேவைப்படும். ஏன்னா போகிற இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் தொட்டில் கட்ட முடியாது. அது போகிற இடத்துல ஜன்னல் கண்டிப்பாக இருக்கும். அங்கே இதை மாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ட்ரிப்பு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு.
ஹாய். அங்க பின்னாடி இன்னொரு பையன் தூங்கிட்டு இருக்கான்.
போயிட்டே இருக்கும்போது நம்ம தம்பி பெட்ரோல் அலாரத்தை போட்டான். சரி பக்கத்தில் எங்கேயாவது பாரத் இருக்கான்னு போகும்போது போயிட்டே இருக்கும்போது ஒரு பாரத் தெரிஞ்சிருச்சு கண்ணில். சரி வண்டியை உள்ளே விடுன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டோம். ஏசிலாம் போகிறனால கம்பல்சரி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடித்தே ஆகணும். சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு நின்று பார்த்துக்கிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் சரி அண்ணா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடணுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஆன் பண்ணி விட்டு அந்த சைடு ஓரமாக போய் நின்றுக்கிட்டார். ரன்னிங்லேயே சேலம் தாண்டி நாமக்கல் போகிற ரூட்லேயே வந்து பசி எடுத்துக்கிச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்தா ஏ டு பியில் வண்டியை விட்டாச்சு. வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிட்டு இவங்களெல்லாம் இறக்கி கூட்டிகிட்டு போகிறது நம்ம பெரிய டாஸ்க்கு. அது இங்கே பாருங்கள், இந்த கதவை திறந்தோடனே பாருங்கள், உள்ளே ஒருத்தன் அங்கிட்ட சைடு சாஞ்சு கிடக்கிறான். ஒருத்தனுக்கு இந்த கார்லேயே வந்து தொட்டிலோட இது தனியாக வாங்கி நம்ம கட்டி வச்சுருக்கோம். காலையில் போயிட்டு சாயந்தரம் வரத்துக்கு எவ்வளோ திங்ஸ் பாருங்கள். பசங்களோட போகும்போது ஒரு ட்ராயரு ஒரு டிஷர்ட் இருந்தால் போதும், அந்த ட்ரிப்பே ஜாலியாக போகும். இவ்வளோ திங்ஸை தூக்கிட்டு போயிட்டு வரதே பெரிய வேலைங்க. அங்கே ஏதோ புதுசாக இருந்துச்சு, இங்கே வாங்கன்னு சொல்லி என் ஒய்ஃப் கூப்பிட்டுச்சு. நான் அங்கே போய் பார்த்தேன். அங்கே ஏதோ ஊதுபத்தி, இந்த எண்ணெய், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஐட்டங்கள்லாம் விற்கிறாங்க போல. சரின்னு உள்ளே போயிட்டோம்.
ஐ மௌசி திக்கிசல ஏம் காவால சாப்பிட என்ன வேணும் சொல்றா.
எப்போயுமே நம்ம ஏ டு பி போனால் ஆர்டர் பண்ணுற ஒரு நெய் ரோஸ்ட்டு கம்பல்சரி ரெண்டு ஆர்டர் பண்ணிடுவோம் ஸ்டார்டிங்லேயே. நல்லா சாப்பிட்டுட்டு எப்படியோ எங்கள் ஊர் வந்து சேர்ந்துட்டோம். இதாங்க எங்கள் பாட்டி, ஒரு தொண்ணூறு வயசு கிட்ட ஆகுது. என்னோட ரெண்டாவது பையன் எங்கள் பாட்டி மடியில் இருக்கான். இது என்னோட மறக்க முடியாத தருணம் உண்மையாலுமே. அதுக்கப்புறம் கோயில் வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே வந்து பிரசாதம்லாம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சாம்பார் சாதத்தை போட்டு அந்த அக்காங்க வந்து நல்லா கிண்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி சாமி வந்து கலசம்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே பாருங்கள் வீடியோவை. இந்த மாதிரி சாமி மோளத்தை அடித்து இங்கேருந்து கலசம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். ஊரில் இருக்க ஒரு மூ நாலஞ்சு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதா பிளானு. ஸோ இங்கேருந்தே வந்துட்டு மோளம் அடித்து அந்த கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பெட்டி வச்சுருக்காருல தலையில், அதுக்குள்ளே தான் நம்ம சாமி வந்து அங்காளம்மன் இருக்குது. அங்காளம்மன் பார்த்திங்கன்னா கையில் தூக்குற அளவுக்கு சின்ன சைஸில் தான் இருக்கும். அதை தான் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க இப்போது. பாருங்கள் மக்களே,
என்ன உடனே உடனே குரூப்ல வருது. லைவ் அது பைக்ல போடு தல.
இந்த பையனை பாருங்கள், இவன் வந்து வீடியோவில் வந்துட்டான் குறுக்க.
யூடியூப்ல வரும்.
இதுதான் ச மக்களே எங்கள் ஊர் வந்து கருப்புசாமி கோயில், இந்த எல்லை காக்கிற கோயில் இதுதான்.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சித்தப்பா, பெரியப்பா, பங்காளி ஆளுங்க தான் எல்லாருமே. இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்னா தான் இவங்க எல்லாரையுமே இந்த மாதிரி கூட்டமாக பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் ஊர் பேரே நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேங்க, மேட்டுப்பாளையம். இது வந்து ஊட்டி மேட்டுப்பாளையம் கிடையாது, இங்கே தாப்பேட்டை மேட்டுப்பாளையம் சொல்லுவாங்க. அதுதான் எங்கள் ஊர் குலதெய்வம் இருக்குது, சொந்த ஊரும் அதுதான். சரி, சாமி வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு கோயிலுக்குள்ளே போய் உங்களுக்கு வீடியோவாக காட்டிடலான்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்துட்டேன். இது எல்லாமே இப்போ சிமெண்ட் தரை எல்லாமே இப்போ போட்டது, எல்லாமே கலசம் எல்லாமே ரெடியாக இருக்குது சாமி வரத்துக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் ப்ளைனாக தான் இருக்கும். இந்த மாதிரி திட்டு வச்சு இந்த மாதிரி சாமிலாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. விநாயகரே இப்போ தான் வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து முருகர் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுவும் இல்லை, ப்ளைனாக இருக்கும். ஸோ ஊஞ்சலில் தான் எங்கள் சாமி இருக்கும், அங்காளம்மன் சாமி. சவுண்டு கேட்குது, சாமி பக்கத்தில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க மக்களே, அந்த சாமி போய் நம்ம பார்க்கலாம் கொண்டு வரதை. உள்ளே வந்தோடனே சாமிங்கெல்லாம் வந்துட்டு யாகம் வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த பூ போட்டு ஒரு ஐயர் நிற்கிறாருல, அவர் தான் இதை வந்து ஃபுல்லாகவே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுக்குறது. யாகம் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு கையில் ஏதோ கொடுத்தாங்க அந்த யாகத்தில் போட சொல்லி. நானும் மோக்ஷித்தும் போயிட்டு அந்த யாகத்தில் போட்டுட்டு வந்துட்டோம் சாமி கும்பிட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பூஜை நடக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் எங்கள் கோயிலில் வந்துட்டு வாய்க்கட்டு கட்டி சாமிக்கு வந்து பூஜை போடுவாங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது கோயிலில் வந்து வாய்க்கட்டு கட்டி பூஜை போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கோயில் பேரை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. ஸோ பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மொத்தம் மூணு பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று முடிஞ்சிச்சு, இது ரெண்டாவது பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. மூணாவது பூஜை லாஸ்ட்டாக நடக்கும். மூணாவது பூஜையும் முடிஞ்சு சாமி திறந்துட்டாங்க. இதுதான் எங்களோட குலதெய்வம். இது வரைக்கும் நான் வேண்டி எதுவுமே நடக்காமல் போனதில்லை. நீங்களும் வந்துட்டு வீடியோ மூலமாக வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். நானும் மோக்ஷித்தும் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், சுண்டல் சாப்பிட்டு சாமியை பார்த்துட்டு திருப்தியாக அங்கேருந்து கிளம்பிட்டோம் மக்களே.